மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. IPL 48வது போட்டியாக மும்பை இந்தியன்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ஆகிய இரு அணிகளின் போட்டி லக்னோவில் ஆரம்பமாகிறது. இந்த போட்டியை பொறுத்தவரை மும்பை அணிக்கு ஒரு முக்கியமான போட்டியாகவும் கருதப்பட்டிருந்தது. ஏனென்றால் 9 போட்டிகளில் பங்கேற்று 3 போட்டிகள் மாத்திரம் வெற்றி பெற்று 6 போட்டிகளில் தோல்வி என்ற வகையில் இந்த போட்டித் தொடரிலே விளையாண்டு வருகிற காரணத்தால் இந்த போட்டியானது முக்கியமான போட்டியாகவும் அமைந்திருந்தது. அதன் காரணமாக இப்படியா வந்து லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை நிகழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த போட்டியில் துடுப்படுத்த ஆட வந்தது. மும்பை அணியை பொறுத்தவரையில் இஷான் கிஷன் 32 ஓட்டங்கள், நேகல் வதேரா 4 ஓட்டங்கள் 4, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 46 ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து அரைச்சதத்தை பெறாமல் ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். இறுதி நேரத்தில் டிம் டேவிட் 18 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3, 6 ஓட்டங்கள் 1 அடங்கலாக ஆட்டம் உள்ள காது 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக ஆரம்ப துடுப்பாளர் ரோஹித் சர்மா 4 ஓட்டங்கள், சூரியகுமார் யாதவ் 10 ஓட்டங்கள், திலக் வர்மா 7 ஓட்டங்கள், ஹார்திக் பாண்டியா அணியின் தலைவர் 0, நபி 1 ஓட்டங்கள் என குறைந்த ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்த காரணமாக மும்பை அணியை பொறுத்தவரையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 144 ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. பந்து வீச்சை பொறுத்தவரை லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணி சார்பாக மொஷின் கான் 2 விக்கெட்டுகளையும், ஸ்டாய்னஸ், நவீன் உல்லாக் மற்றும் மாயங்க் யாதவ், ரவி பிஷ்னோய் தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மாயங்க் யாதவ் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தாலும் ஒரு விக்கெட்டை வீழ்த்திருந்த வேளையில் காயம் காரணமாக மீண்டும் மைதானத்தில் வெளியேறிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே 145 என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்தாட வந்திருந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட் சார்பில் KL ராகுல் 4 ஓட்டங்கள் 3 1 6 ஓட்டங்கள் இடங்களாக 28 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். அர்ஷ்னி குல்கர்னி 0 மற்றும் மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் பொறுத்தவரையில் இந்த போட்டியில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 42 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டம் 7 மற்றும் 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 62 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதிகப்படியாக தீபக் ஹூடா 18 ஓட்டங்கள், ஆஸ்டோனர் 5 மற்றும் ஆயஸ் பதோனி 5, நிக்கோலஸ் புரான் ஆட்டமுழக்காது 14 ஓட்டங்கள், குர்னல் பாண்டியா ஆட்டமிழக்காது ஒரு ஓட்டம் பெறப்பட்ட நிலையில் 19.2 பந்து வீச்சில் 145 ஓட்டங்களை 6 விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து பெற்றிருந்தார்கள். ஆகவே 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மும்பை இந்தியன்ஸ் அணி பொறுத்தவரை பந்து வீச்சில் ஹார்திக் பாண்டியா 2 விக்கெட்டுகள், நுவன் துசார மற்றும் கோட்ஸே மற்றும் நோமட் நபி தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்ட மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த வெற்றியின் மூலம் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியை பொறுத்தவரையில் மொத்தமாக 10 போட்டிகள் பங்கேற்று 6 போட்டிகளில் வெற்றி, 4 போட்டிகள் தோல்வி என 12 புள்ளிகளோடு இப்பொழுது 3ஆம் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. ஆகவே மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்தவரையில் மொத்தமாக 10 போட்டிகள் பங்கேற்று 3 போட்டிகளில் 3 போட்டிகள் மாத்திரம் வெற்றி, 7 போட்டிகளில் தோல்வி, மொத்தமாக 6 புள்ளிகளோடு 10ஆம் இடத்தில் இருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு விளையாடுதலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.